ஓப்பனிங். இந்தியாவின் கலாச்சாரத் தலைநகரம். வரலாறும் கலையும் இயற்கையும் கலந்த அழகிய நிலம். அதே தமிழ்நாடு. இப்போது தமிழ்நாட்டில் கண்டிப்பாகச் செல்ல வேண்டிய Top 10 சுற்றுலாத் தலங்களை பார்க்கலாம். Madurai மீனாட்சி அம்மன் கோவில். தென்னிந்தியாவின் தாயாக விளங்கும் மீனாட்சி அம்மன் கோவில். 2000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் திராவிட கட்டிடக்கலையின் மாபெரும் சான்று. பார்க்க வந்து மனம் நிரம்பிவிடும். தஞ்சாவூர் பெரிய கோவில். ராஜராஜ சோழன் கட்டிய உலகப் புகழ் பெற்ற பெரிய கோவில். ஒரே கட்டட கல்லால் செய்யப்பட்ட கும்பம், உயரமான கோபுரம், சோழர்களின் திறமைக்கு உலகமே வியக்கும் சான்று. ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவில். இந்தியாவின் புனித யாத்திரையில் முதன்மையான இடம். 1000 தூண்களுடன் நீளமான நடைவழி, 28 திவ்ய தீர்த்தங்கள், சமுத்திரக் கரையில் அமைந்த அமைதியான தலம். கன்னியாகுமரி இந்தியாவின் தென்மேற்கு கடைசி முனை, கடல் மூன்றும் சந்திக்கும் அற்புதம். சூரிய உதயம், அஸ்தமனம் இரண்டையும் ஒரே இடத்தில் காண இயலும் உலகில் அரிய தலம். ஊட்டி நீலகிரி மலை, காற்றில் குளிர், கண்களில் பசுமை. குயின் ஆஃப் ஹில்ஸ் என அழைக்கப்படும் ஊட்டி போட்டானிக்கல் கார்டன், ரோஜா பூங்கா, நீலகிரி ரயில் அனைத்தும் மயக்கும். கோயம்புத்தூர் ஈஷா யோகா மையம். பெரிய அதியோகி சிவன் சிலை, அமைதியான சூழல், உடல் மனம் இரண்டையும் சாந்தப்படுத்தும் தியானத்தலம். சென்னை மெரினா பீச். ஆசியாவின் நீளமான கடற்கரை மெரினா பீச். நகரின் கலாச்சாரம், கோட்டைகள், சுவையான உணவு அனைத்தும் சென்னை சிறப்பு. கொடைக்கானல். கொடைக்கானலின் பனிமூட்டமும் ஏரியும் பள்ளத்தாக்குகளும் மலைப்பாங்கின் இளவரசி என அழைக்கப்படும் இந்த இடம் இயற்கையை நேசிப்பவர்களுக்கு சொர்க்கம். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில், அக்னிஸ்தலம். எல்லா மாதமும் நடைபெறும் கிரிவலம். உள்ளும் வெளியும் அமைதி தரும் ஆன்மீகத் தலம். வேளாங்கண்ணி தென்னாசியாவின் பெரிய கிறிஸ்தவ யாத்திரை மையம். அமைதி, நம்பிக்கை, பிரார்த்தனை all in one. Ending. Tamil Nadu வரலாறும் இயற்கையும் ஒன்றாக கலந்த மண்ணு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் காணக்கூடிய ஏராளமான அழகுகள். அடுத்த பயணத்திலே தமிழ்நாடு உங்களை காத்திருக்கிறது. இந்த மாதிரி அமேசிங்கான வீடியோ பார்க்கணும்னா நேச்சர் ஸ்கோப் சதீஷ் சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆன்ல போட்டுக்கோங்க. அடுத்த ஒரு அமேசிங்கான வீடியோல நான் உங்க பார்க்கறேன்.